இதுதாங்க ஊடகங்கள் பேச மறுக்கின்ற இல்லைனா மறைக்கின்ற அந்த முக்கியமான செய்திகள். ஏன்பா இதுல என்ன இருக்கு, இதை போய் பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு கேக்குறீங்களா? இது எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படிங்கறதையெல்லாம் இப்ப நான் உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்டா விளக்கி சொல்றேன். ஊடகங்கள் மட்டும் கிடையாது, நாங்க எல்லாம் நேர்மையான புலனாய்வு புலிகள் அப்படின்னு பெருமை பேசிக்கிற நம்ம சவுக்கு சங்கரும் கூட இந்த செய்திகளை எல்லாம் ரொம்ப சுலபமா வசதியா அப்படியே மறந்து மறைச்சிட்டு கடந்து போறாரு. அவர் ஏன் மறைச்சிட்டு போறாரு அப்படிங்கிறதையும் நான் சேர்த்தே சொல்றேன், சரியா? இப்ப முதல் பாயிண்ட்டுக்கு வரலாம். இந்த ஜாஃபர் சித்திக், சித்திகா சாதிக்கா, அந்த பேரே ரொம்ப குழப்பமா இருக்கு. சரி, யாரோ ஒருத்தர், அந்த ஜாஃபர் என்கின்ற நபர் போதை மருந்து கடத்துற விஷயத்துல மாட்டிக்கிறது இது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே 2013 ஒரு தடவை போதை மருந்தை கடத்தி MKB நகர் போலீஸ் கிட்ட மாட்டி நல்லா அடி வாங்கி இருக்காரு. இது முதல் பாயிண்ட், சரியா? அடுத்த பாயிண்ட் என்னதான் 2013 போதை மருந்து கடத்தின விவகாரத்துல மாட்டி தன்னுடைய செல்வாக்க பயன்படுத்தி ஜாஃபர் விடுதலையாகி இருந்தாலும் இத்தனை ஆண்டுகள்ல என்சிபியும் நார்கோட்டிக் டிபார்ட்மெண்ட்டும் காவல்துறையும் அவனை கண்காணிக்காம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? இப்ப 2013 ஜாஃபர் மாட்டினது என்ன சாதாரண திருட்டு கேஸா? சரி, ஏதோ தெரியாம பண்ணிட்டான், விடுதலையாகி திருந்தி வாழட்டும் அப்படின்னு விடுறதுக்கு போதை மருந்து கடத்தின வழக்கு ஒரு தடவை ஒருத்தன் போதை மருந்து கடத்தி மாட்டிக்கிட்டான் அப்படின்னு வைங்க, அவன் விடுதலையே ஆனாலும் காவல்துறையும் என்சிபியும் நார்கோட்டிக் டிபார்ட்மெண்ட்டும் அந்த நபரை தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவன் மேல இவங்களோட கண்ணு இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல என்சிபியும் காவல்துறையும் ஜாஃபரை கண்காணிக்காம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? இந்த அளவுக்கு ஜாஃபர் வளர்ற வரைக்கும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா? நீங்க பாருங்க, 2013 எபிடரைனை கடத்திக்கிட்டு இருந்த ஒருத்தன் இன்னைக்கு அதை விட அதி பயங்கரமான சூடோபெட்ரினை கடத்துற அளவுக்கு வளர்ந்திருக்கிறான். ஏற்கனவே ஒரு தடவை போதை மருந்து கடத்தி போலீஸுக்கிட்ட மாட்டி நல்லா அடி வாங்கி இருக்கோமே அப்படிங்கிற பயம் கொஞ்சம் கூட இல்லாம முன்ன விட அதி பயங்கரமான போதை மருந்தை கடத்துற தைரியம் இந்த ஜாஃபருக்கு எங்க இருந்து வந்துச்சு? அப்ப இந்த இடத்துல தான் நமக்கு இன்னொரு பாயிண்ட்டும் கேட்க வருது. அது என்ன தெரியுமா? என்சிபியும் காவல்துறையும் ஜாஃபரை வளர விட்டு வேடிக்கை பார்த்தாங்களா, இல்ல ஜாஃபருக்கு இருந்த அரசியல் செல்வாக்கு என்சிபியையும் காவல்துறையும் அவரை நோக்கி வரவிடாம பார்த்துக்கிச்சா?
நான் சொல்றேன் பாருங்க, ஆளுகின்ற ஆட்சியாளர்களின் துணை இல்லாம, ஆளுங்கட்சியின் துணை இல்லாம, காவல்துறையின் துணை இல்லாம ஜாஃபரால இதையெல்லாம் செஞ்சிருக்க முடியாது. இவ்வளவு உயரத்திற்கு வளர்ந்திருக்க முடியாது. அது எப்படிப்பா அந்த அளவுக்கு உறுதியா சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? இத ஒரு எடுத்துக்காட்டை வச்சு உங்களுக்கு சொல்றேன். இப்ப நீங்களோ நானோ நினைச்ச உடனே சுலபமா போய் முதலமைச்சரை பார்க்க முடியுமா? முடியுமா? பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்டாலே நாம யாரு, என்ன ஊரு, பேரு, மொத்த ஜாதகத்தையும் மொத்த பயோடேட்டாவையும் எடுத்து வச்சுக்கிட்டு தான். இவ்வளோ ஏன், கடைசியா நீங்க முதலமைச்சரை பார்க்க வர்றதுக்கு முன்னாடி எந்த ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்தீங்க அப்படிங்கிற தகவல் உட்பட எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அதையெல்லாம் அலசி ஆராய்ஞ்ச பிறகுதான் நீங்க முதலமைச்சரை பார்க்கலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவுக்கே வருவாங்க. இப்படிப்பட்ட பாதுகாப்பு கட்டமைப்பு இருக்கின்ற சூழலில் ஏற்கனவே திருட்டு விசிடி வழக்குல குண்டர் சட்டத்துல கைதான ஒரு நபர், நான் சொன்ன தெரியுமா, அடிக்கோடிட்டு மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு, அந்த வாக்கியத்தை எல்லாம் இப்ப ரீகால் பண்ணுங்க. ஏற்கனவே திருட்டு விசிடி வழக்குல குண்டர் சட்டத்துல கைதாகி சிறைக்கு போன ஒரு நபர் 2013 போதை பொருளை கடத்தின வழக்குல போலீஸுக்கிட்ட மாட்டி அடி வாங்கின ஒரு ஃப்ராடு பையன், ஒரு பக்கா 420 கிரிமினலை எப்படி ரொம்ப சுலபமா முதலமைச்சரை சந்திக்க விட்டாங்க? அந்த ஜாஃபரும் முதலமைச்சர் கூடயும் சரி, அவருடைய மகன் udhayanidhistalin கூடயும் சரி, முதலமைச்சர் குடும்பத்து கூடயும் சரி, ரொம்பவே சுலபமா நெருக்கமா பழகி இருக்காரு. இதெல்லாம் எப்படி முடிஞ்சது? சாதாரண யூடியூபர் நானே இவ்வளோ தகவலை தோண்டி எடுத்திருக்கிறேன். தமிழ்நாடு காவல்துறையும் சிபிசிஐடியும் என்ன பண்றாங்க? இப்படிப்பட்ட குற்ற பின்னணிகள் கொண்ட ஒரு நபர் முதலமைச்சரை சந்திச்சா அது முதலமைச்சரோட அரசியல் எதிர்காலத்தை பாதிக்கும் அப்படின்னு சிபிசிஐடிக்கும் காவல்துறைக்கும் தெரியுமா தெரியாதா? முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? அப்ப இவங்க என்ன தெரியுமா, தெரிஞ்சேதான் ஜாஃபரை முதலமைச்சரை சந்திக்க அனுமதிச்சிருக்கிறாங்க. நம்ம பையன் தானே, நாம தானே இவனை வளர்த்து விட்டோம், இவனால நமக்கு என்ன ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிற தைரியத்துல தான் அவன் ரொம்ப சுலபமா முதலமைச்சரை பார்க்கறதுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறான். தெளிவா தெரிஞ்சு போச்சா? அப்ப திமுகவோட துணையோடையும் காவல்துறையோட சப்போர்ட்டோடையும் தான் ஜாஃபர் இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அவங்களோட உதவி இல்லாம ஜாஃபரால போதை மருந்து கடத்தி இந்த அளவுக்கு வளர்ந்திருக்க முடியாது.
இன்னைக்கு செய்தி வெளியே வந்து அது பெரிய விஷயமா ஆன உடனேயே என்சிபி வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே ஜாஃபரை அவசர அவசரமா கட்சியில இருந்து கழட்டி விட்டுட்டு அவருக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லைங்க, தோ உங்களோட சேர்ந்து நாங்களும் தேடுறோம் பாருங்க அப்படின்னு கிளம்பிட்டாங்க. என்ன தேடுறீங்க, என்ன தேடுறீங்க அப்படின்னு கேட்கிறேன். நான் ஆரம்பத்துல சொன்னேன் தெரியுமா, தேடி கொண்டு இருக்கிறார்கள், அடிக்கோடிட்டு கொள்ளுங்கள் அப்படின்னு. என்ன தேடுறீங்க? 2013 உங்க கையில சிக்கனா, அன்னைக்கே அவனை பிடிச்சி நல்லா பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்கி எடுத்ததோட இல்லாம அவனை தொடர்ந்து கண்காணிச்சிருந்தா அவன் இந்த அளவுக்கு வளர்ந்து இருப்பானா? தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிற கதையா இப்ப போய் தேடுறாங்களாம். என்ன நடிக்கிறீங்களா? உங்களுக்கு தெரியாம அவன் எங்கேயாவது தப்பிச்சு போயிட்டானா? சிசிடிவி கேமராவை ஃபாலோ பண்ணாலே அடுத்த 24 மணி நேரத்துல ஜாஃபரை தமிழ்நாடு காவல்துறையால பிடிக்க முடியும். முடியாது அப்படிங்கிறீங்களா நீங்க? வாய்ப்பே கிடையாது. அவங்க நினைச்சா எதை வேணாலும் செய்ய முடியும். ஆனாலும் தேடுறாங்களாம், நமக்கு காட்டுறாங்களாம், ஜாஃபர் தலைமறைவாயிட்டாரு, நாங்க தேடுதல் வேட்டையை தொடங்கி இருக்கிறோம் அப்படின்னு. இதையெல்லாம் கேட்டா சில உடன்பிறப்புகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் ஜாஃபர் யாருன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது, அவரு 2021 தான் எங்க கட்சியிலேயே சேர்ந்தாரு அப்படின்னு வித்தியாசமான உருட்டு உருட்டுறானுங்க. அப்படியா ராசா? அப்படின்னா அந்த இடத்துல எங்களுக்கு இன்னொரு கேள்வியும் வருது. இப்ப ஜாஃபர் யாரு? ஒரு இன்டர்நேஷனல் ட்ரக் மாஃபியா கும்பலோட தலைவன், பக்கா கிரிமினல், சரியா? அவனால எந்த ஒரு செக்யூரிட்டி செக்கப்பும் இல்லாம, எந்த ஒரு பாதுகாப்பு சோதனையும் இல்லாம முதலமைச்சரை ரொம்ப சுலபமா போய் பார்க்க முடியுது அப்படின்னா முதலமைச்சரோட உயிருக்கு அவ்வளவுதான் பாதுகாப்பா? சொல்லுங்க. முதலமைச்சரோட உயிருக்கே அவ்வளவுதான் பாதுகாப்பு அப்படின்னா சாதாரண பொதுமக்களாகிய எங்களுடைய உயிருக்கு என்ன உத்தரவாதம்? ஏற்கனவே சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இதுல முதலமைச்சரோட பாதுகாப்பு வசதியிலையும் குளறுபடி ஏற்பட்டு இருக்கு, அப்படிதானே? அதெல்லாம் கிடையாது, நாங்க ரொம்ப சிறப்பா பாதுகாப்பு ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சிருக்கோம் அப்படின்னா இவன் எப்படா போய் பார்த்தான்? இவன் எப்படா போய் பார்த்தான்? ஒரு இன்டர்நேஷனல் கிரிமினல் எப்படா போய் முதலமைச்சரை ரொம்ப சுலபமா பார்க்கறான், நிதி கொடுக்கறான், அவரோட குடும்பத்து கூட கொஞ்சி கொலாவறான். என்னடா கதை இது? ஒத்துக்கங்கடா, உங்களோட சப்போர்ட் இல்லாம, திமுகவோட சப்போர்ட் இல்லாம ஜாஃபரால இந்த அளவுக்கு வளர்ந்திருக்க முடியாது. திமுகவோட சப்போர்ட் மட்டும் கிடையாது, அதிமுகவோட சப்போர்ட்டும் இவனுக்கு இருந்திருக்கு. கடந்த 3 ஆண்டுகளா தானே திமுக ஆட்சி, அதுக்கு முன்னாடி கடந்த 10 ஆண்டுகளா அதிமுக தானே ஆட்சியில இருந்துச்சு. 2013 முதல் தடவையா போதை மருந்து கடத்தி போலீஸ் கிட்ட மாட்டும் போது இங்க அதிமுக ஆட்சி தான் நடந்துச்சு. அன்னைக்கு அதிமுக ஆட்சியின் காவல்துறை ஜாஃபரை கண்காணிக்காம விட்டுட்டாங்க. காசை வாங்கிட்டு அவனை வளர அனுமதிச்சிருக்கிறாங்க.
ஆக அதிமுகவும் சரி, திமுகவும் சரி, அவங்களோட ஆட்சியும் சரி, இந்த ஜாஃபர் என்கின்ற போதை மருந்து கடத்தல் கும்பலின் தலைவனுக்கு ரொம்பவும் சப்போர்ட்டா இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சா? ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனேயே, அதுலயும் குறிப்பா இந்த திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே போதை பொருள் பழக்கம் அப்படிங்கிறது, போதை பொருள் புழக்கம் அப்படிங்கிறது சமூகத்துல அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. காவலர்களே கஞ்சா வித்த கொடுமையெல்லாம் நம்ம படிச்சோமா இல்லையா? இந்த கேவலங்கள் எல்லாம் இந்த திமுக ஆட்சியில தான் நடக்கும். ஆஹா, இதுதான்டா நமக்கான ஆட்சி அப்படின்னு தெரிய வந்த உடனேயே ஜாஃபர் முன்ன விட தீவிரமா இயங்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. தன்னுடைய அரசியல் பாதுகாப்பிற்காக கொடுக்க வேண்டிய இடத்துல எல்லாம் காசை கொடுத்து கட்சியில ஒரு பொறுப்பையும் வாங்கிக்கிட்டாரு. தெளிவா புரிஞ்சு போச்சா? இன்னைக்கு ஜாஃபர் மாட்டினா பல பெரிய தலைகள் உருளும் அப்படிங்கறதுனால தான் திட்டம் போட்டு ஜாஃபரை தலைமறைவா ஆக்கிட்டாங்க. திமுக ஆட்சி அப்படின்னா ரவுடிகளின் ஆட்சி, கட்ட பஞ்சாயத்து பண்றவனோட ஆட்சி அப்படின்னு கேள்விப்பட்டு இருக்கிறேன். ஆனா இப்பதான் தெரியுது, போதை மருந்து கடத்துறவனோட ஆட்சியும் தான் திமுக அப்படின்னு. இன்னும் என்னெல்லாம் கொடுமை நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் அதிர்ச்சியான பல தகவல்கள் வர இருக்கு. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க, மலர்க, மலர்க. நன்றி, வணக்கம்.